ராஜேஷுக்கு சித்தா டாக்டர் மூலமா வந்த விதி, அந்த ஆத்மா தவிக்குமே, எல்லாருக்குமே நல்லவராச்சேன்னு பிரபலம் சொல்லியிருக்காங்க. என்னன்றத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நடிகர்கள்ல சிறப்பா ஜோதிடம் பாக்குறவங்கள வெண்ணிலாடை மூர்த்தியை சொல்லலாம், டி ராஜேந்திர சொல்லலாம். ஏன்னா எஸ்டிஆருக்கு பேர் அவர் தான் மாத்தி வச்சாரு. எல்லாருக்குமே அது பளிச்சுச்சான்னு கேட்டா பளிச்சிருக்கு. ஆனா இவருக்கு பெருசா அவர் பையனுக்கு பளிக்கல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராஜேஷ் அவர்கள் கடந்த 5 வருட காலமா ஜோதிடத்துல கவனம் செலுத்திட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், அவருக்கு அது பலிக்காம போனதுதான் வருத்தத்தகு செய்தியே. இதை பத்தி மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் பேசியிருக்காரு. அதாவது புதிய சிந்தனை அப்படின்ற யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்திருக்கக்கூடிய பயில்வான் ரங்கநாதன், ராஜேஷ் இயல்பான நடிகன், ஆவேசமா நடிக்க மாட்டாரு, உணர்ச்சி வசப்படாம நடிக்கக்கூடியவர். நான் 4-5 படங்கள் அவரோட ஒன்னா நடிச்சிருக்கேன்னு சொல்லியிருப்பாரு. ஷூட்டிங்ல கொஞ்சம் கேப் கிடைச்சாலும் அதிகமா பேசக்கூடியவர் சிவகுமார். அதே மாதிரி ராஜேஷும் உலகத்துல இருக்க அத்தனை விஷயங்களையும் விரல் நுனியில வச்சிருப்பாரு. எம்ஜிஆர் உடல்நலம் சரியில்லாத சமயத்துல நேர்ல போய் சந்திச்சிருக்காரு ராஜேஷ். அப்பதான் எம்ஜிஆர் அவர்கள் 5 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல. கமல்ஹாசன் சாருக்கு அதுல பெருசா உடன்பாடு இல்லை, அவர் நடிக்கணும், பெரிய நிலைமைக்கு வரணும் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. குறிப்பா எம்ஜிஆர் உடல்நலம் சரியில்லாத சமயத்துல இவர் பார்த்ததா இருக்கட்டும், அவர் கொடுத்த பணம், இதன் மூலமா ராஜலட்சுமின்ற பெயர்ல 30,000 ரூபாய்க்கு விற்றிருக்கக்கூடிய இடத்தை வாங்கி தனக்குன்னு தனியான ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி அதுல கொடி கட்டி பறந்திருக்காரு. அதே மாதிரி கே கே நகர்ல ஷூட்டிங் பங்களாவை முதன் முதல்ல கட்டினவர் ராஜேஷ் தான். ஷூட்டிங் பங்களா கட்டினால அதுல நல்ல லாபம் வரும்னு எல்லாருக்குமே தெரிஞ்சது, ராஜேஷுக்கும் புரிஞ்சுது. குறிப்பா பழம்பெரும் நகைச்சுவை நடிகர் ஏ கருணாநிதி ஹோட்டல் ஒன்று வச்சிருந்தாங்க. ஆந்திர உணவுகள்ல ஸ்பெஷாலிட்டியான ஹோட்டல் அது. அங்க அவருடைய பெயரை தாண்டி ஹோட்டலோட பேரு மாமியார் ஹோட்டல்னு இருந்துச்சு. அந்த வகையில நடிகர்கள்ல அடுத்தபடியா ஹோட்டல் ஆரம்பிச்சது ராஜேஷ் தான். விழுப்புரம் சாலையில ஹோட்டல் ஆரம்பிச்சிருந்தாரு. ஹோட்டல் தொழில், ரியல் எஸ்டேட், ஷூட்டிங் பங்களா அப்படின்ட்டு எல்லாமே அவருக்கு பெருசாக தான் போச்சு. எல்லாமே தொட்டது தொடங்கக்கூடிய வேலைகள் தான் பார்த்துருந்தாரு. கிறிஸ்தவராக இருந்தாலுமே பொங்கல் திருவிழா இது எல்லாத்தையுமே கொண்டாடுவார். புது துணி வாங்கி தந்து பண்டிகைகள் எல்லாத்தையுமே வீட்டில் வேலை பார்க்குறவங்கள இருந்து எல்லாருக்கும் கொடுத்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நபர். தங்கமான குணம் அவருக்கு இருக்குன்னு அவருடைய வேலையாட்கள் அடிக்கடி சொல்லி கேட்டிருக்கோம். குறிப்பாக வீட்டு வேலை பார்க்குறவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தான் சாப்பிடக்கூடிய உணவையே வீட்டில் இருக்க அத்தனை பணியாளர்களும் சாப்பிடணும்னு யோசிப்பாராம். எந்த விஷயத்துலையும் பாகுபாடு பார்க்க மாட்டாரு. 10 நாள்ல மகனுக்கு நிச்சயதார்த்தம் செஞ்சிருக்காரு. அதுக்குள்ள இப்படி ஆகியிருக்கு. இவரை பத்தி ஸ்பெஷலா சொல்லணும்னா, ஒரு வாத்தியார் எப்படி இருக்கணுமோ அப்படி வாழ்ந்தவர். ரொம்ப ஒழுக்கமான நபர், கிசுகிசுக்களுக்கு அப்பாற்பட்டவர். அது மட்டும் இல்லாம டிசிப்ளின் வாழ்க்கைய வாழ்ந்து முடிச்சவர். நடிகர்கள்ல ஜோதிடம் சொல்லக்கூடியவர். வெண்ணி நாடை மூர்த்தி இருக்கார் இல்லையா, அவர் ஒரு வக்கீலா இருந்தாலும் துல்லியமா அவர் சொல்றது பலிக்கும். இதுக்கப்புறம் டி ராஜேந்தர் மகனுக்கு பெயர் கூட மாத்தி வச்சிருக்காரு. ஆனா பலருக்கு பலித்திருக்கக்கூடிய இந்த விஷயம் சொந்த மகனுக்கு பலிக்கல. அவருக்கு அப்புறமா ராஜேஷ் கடந்த 5 வருட காலமா ஜோதிடத்துல கவனம் செலுத்திட்டு இருக்காரு. ராஜேஷ்க்கு அப்புறமா பாத்தீங்கன்னா ஜோதிடம் அவருக்கு பெருசா பலிக்கலன்ற மாதிரி தான் சொன்னது. டெல்லி கணேஷ் மகனுக்கு திருமணம் ஆகல, அதே மாதிரி தான் இவருடைய பையனுக்கு நிச்சயதார்த்தத்தோடையே இந்த பிரச்சனையெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அவர் கட்டின கல்லறையிலேயே அவருடைய உயிர் இப்ப இருக்கு. இந்த மனுஷன் ரொம்ப தங்கமானவர்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க ராஜேஷ் அவர்களை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.